ஐயா TKS Kalaivanan அவர்கள் பட்டுக்கோட்டையாரை அப்படியே பாடல் வழி அவர் பாடிய வழியிலே சென்று படம் பிடித்து காட்டிவிட்டார். அவர் விட்டா இன்னைக்கெல்லாம் அவ்வளோ பாடலை நம்மளுடைய செவிக்கு இனிமையாக அவர் பாடிக்கொண்டே இருப்பார், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அதை நாம் அடிக்கடி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த செய்தியை சொல்லி அவர் ஒரு ரெண்டு செய்தியை சொன்ன. முதல்ல மெய் roosevelt இருந்தார். எப்பயுமே வாரியார் சுவாமிகள் சொல்லுவார்கள், இது பொய்யான உடல், இந்த பொய்யான உடலுக்கு போய் ஏன் மெய் என்று வைத்தார்கள் என்று அவர் கேட்பார். வாரியார் சுவாமிகள் கேள்வி கேட்பார், இது பொய்யான உடல், ஆனால் இந்த பொய்யான உடலுக்கு போய் ஏன் மெய் என்று பெயர் வைத்தார்கள் என்று சொல்லி, தானியாகு பெயர் என்று சொல்லி தெருவில் ஒருத்தன் தொடப்பம் ஒத்துட்டு போறான். அவனை தொடப்பம் இங்க வான்னா வருவான், தனியா போகும்போது அவனை தொடப்பம் இங்க வான்னா உதைக்க வருவான். அதனால அதுக்கு தானியாகு பெயர் என்று பெயர். அடுப்பிலிருந்து பாலை இறக்கு அப்படின்னா பாலை இறக்குறதல்ல, பாத்திரத்தை இறக்குறதுன்னு பொருள். அது மாதிரி உயிர் நிலையானது, மெய்யானது, அந்த உயிரை தாங்குகின்ற உடல், ஆகவே இதற்கு மெய் என்று பெயர் என்று சொல்லி தானியாகு பெயர் என்று ஒரு அருமையான விளக்கத்தை நம்முடைய வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள். அதை மெய் என்று சொல்லி மெய்ப்படுத்து உடலும் மெய், உள்ளமும் மெய், உலகம் மெய் என்று பட்டுக்கோட்டையார் என்று சமுதாயத்திற்கு வாழ வேண்டியது மெய் என்பதை சொல்லுகிற வகையில் மெய் roosevelt, மே தான் நாங்கெல்லாம் முன்ன போடுவோம், இப்போ அவர் மெய் ரூஸ்வெல்ட்டாகவே மாறிவிட்டார் என்பது ஒரு அருமையான செய்தி. அது சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன், அதை அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னொன்று, நம்முடைய நந்தியார் அவர்கள் அவருடைய நூல்களை நிறைய படிப்பார். ஒரு நூல் வந்துவிட்டால் அதை படித்து விட்டு உடனே அவர்கள் குறிப்பெடுத்து கேட்பார்கள், என்ன நூல் வந்திருக்கிறது என்று கேட்பார்கள். அதுதான் எனக்கு தெரியும், அவர் நிறைய நூல்களை படிப்பார்கள் அப்படின்றது எனக்கு கலைமாமணி ஐயா விக்ரமணி அவர்கள் புத்தக சந்தை வைக்கிற காலகட்டத்தில் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்றுதான் ஒன்று வருவேன், அவர் மிகச்சிறந்த மெய்ப்பு திருத்தாளர், அதாவது எந்த அளவுக்கு பிழைகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து வருவார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதாவது ஒரு சிறு, அதாவது வழங்கல், அதாவது பரிசு வழங்கல் என்பதில் கல்விருடி போட்டு இருந்தோம். அதை நானும் முத்துசெல்வன் அவர்களும் பேசுகிற போது அந்த பிழை வந்து விட்டது, திருத்தணும், வழங்கல் அப்படின்னு தொழிற்பெயர்ல வரும் என்று பேசி நான் சரியாக அதை கவனிக்கிறார் அவர், அதை கவனித்திருக்கிறார்கள் அவர். அதே போல் பத்மபூஷன் 2 3 இதெல்லாம் வரும். தகராறுல எந்த ரா போடுறது, சின்ன ராவா பெரிய ராவா, சின்னதா இருந்தா சின்னதா போட்டுக்கோ, பெருசா இருந்தா பெருசா போட்டு விட்டுறது இல்லை. அவர் அந்த பத்மபூஷன் என்பதுல ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா நாங்க roosevelt அவருடைய விழாவில் போடுகிற போது பத்மபூஷன் என்பதற்காக 3 சுயநகரம் போட்டோம் குறிப்புக்காக. ஆனால் இங்கே 2 வந்த உடனே நான் அவரிடத்துல, என்னுடைய பேராசிரியர் ராமகுநாதன் அவரிடத்துல நான் கேட்டேன், என்னையா 3 போடுவோமா 2 போடுவோமா அப்படின்னு. ஏன்னா பத்மபூஷன் என்று வருகிறது. அவர் சொன்னார், அது வந்து இந்தியிலிருந்து வந்தது, ஆகவே அதை வந்து 3 ஸ்ரீநகரம் போடுவதுதான் சரியாக இருக்கும், நாம் எதை பின்பற்றணுமோ அதையே பின்பற்றுங்கள், ஒரு முறையை பின்பற்றுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார்கள். ஆகவே நம்ம போட்டோம். அதையே அவர் பார்க்கிறார், கேட்டார். அது எவ்வளவு நுட்பமா பாருங்க. நான் பார்த்தது செல்வ ராசுன்னு போட்டுட்டோமே, தமிழ் படிச்சுட்டோமே, செல்வ ராஜ் அவர் இல்லையா, ராஜ்ன்றத கம்பீரர், செல்வ ராசுன்னு போட்டோம், அதை நாங்க மாத்தினோம். ஆனா இந்த வழங்கல்ன்றது வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நல்ல அந்த அந்த மொய்ப்பு திருத்ததிலேயே இந்த தேர்ச்சி பெற்றவர்களால் தான் முடியும். எப்படிப்பட்ட அந்த அறிவாற்றல், அந்த மொய்ப்பு திருத்தல் பண்பு அவருக்கு இருக்கிறது என்பதை பார்க்கிற போது எனக்கு உள்ளமெல்லாம் மகிழ்ந்தது. காரணம், எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர் என்பதை பார்க்கிற போது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பொக்கிஷம் அவர். அவருடைய அந்த வாழ்நாள்ல அந்த சிறப்பை பார்க்கணும். பட்டுக்கோட்டையை பற்றி நிறைய அவர் செய்தி செய்திருக்கிறார். அவர் இன்றைய தினம் இந்த இது பார்க்கிற போது அவருடைய அறிவாற்றலை எண்ணி நான் வியந்தேன். மிகச் சிறப்பாக இந்த பட்டுக்கோட்டையாரை பற்றியெல்லாம் நம்முடைய செல்வராசு அவர்கள், ஆணையர் அவர்கள் எவ்வளவு நேரம் கிடைக்குதுன்னு தெரியல. அவர் வந்து குருநானக் கல்லூரியில முதல்வராக இருந்தவர். அவரிடம் பணிபுரிந்தவர் நம்முடைய பேராசிரியர் ஏழுமலை அவர்கள். அவ்வளவு மிகச்சிறந்த பணியிலே இருந்து அங்கு மிகச்சிறந்த ஆற்றலை விட்டு அதற்கு பிறகு அவர் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர் பட்டுக்கோட்டையார் மீது இவ்வளவு ஈடுபாடு கொண்டு பாடல்னா முதல் பாடல இருந்து ஆரம்பிச்சார். ஓடிப்போ ஓடிப்போ கண்டை குச்சியிலேருந்து வந்தார், அதுல இருந்து ஆரம்பித்தார். பட்டுக்கோட்டையாரில் இன்னொரு பாடல் எடுத்தார். குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுப்பட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் 8 அடிதான் சொந்தம், உனக்கு எது சொந்தம் எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா என்று பட்டுக்கோட்டை இருந்தான். சுரந்தாவரத்துல கேட்டேன், என்ன இப்படி எழுதிட்டான்னு. ஏ விடுறா, அவன் அவன் உயரமானவன், இப்ப தாராளமா இருக்கட்டுமே அவன் போட்டுக்கிட்டான் அப்படின்றார். நான் எனக்கு 6 அடி போதும். ஏன்னா சுரதான என்ன, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா 6 அடி நிலமே சொந்தமானான். இப்ப யாரடியோ தான் சொந்தம். இருந்தாலும் அவர் எழுதினார். அது பேசும்போது சொன்னாரு, அவன் உயரமானவன் அவனுக்காக போட்டுட்டான். இதே தஞ்சை ராமதாசும் உடுமலை நாராயணகவியும் பேசியிருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் வரலாற்று பதிவில உண்டு. ஆனால் பட்டுக்கோட்டையார் முதல் பாடலிலே இவ்வளவு சிறப்பா குட்டியாடு என்று எழுந்தவர் இறுதியிலே தானா எவனும் கெடமாட்டான், தடிக்கு விடாம விடமாட்டான், போனா எவனும் வரமாட்டான், இதை புரிஞ்சுக்கிட்டவன் அழமாட்டான் என்று பட்டுக்கோட்டையார் எழுதிய அந்த பல்லவியை எடுத்துக்கொண்டு பழனிசாமி அவர்கள் ஓடி வந்து பட்டுக்கோட்டையாருடைய கால்களிலே விழுந்து அழுகிற, அதாவது பண்டரிபாய் அழுகிற அந்த நேரத்துல அவர் எழுதிய இறுதி பதவி, அந்த நேரத்தில் அழுகிற போது அருகிலே இருந்த பட்டுக்கோட்டையாருடைய உதவியாளர் பழனிசாமி அவர்கள் அந்த தாளை வாங்கி பார்க்கிற போது அந்த வரிகள் இருந்தது. தானா எவனும் கெடமாட்டான், தடுக்கி விடாமல் விடமாட்டான், போனா எவனும் வரமாட்டான், இதை புரிந்து கொண்டவன் அழமாட்டான் என்று பட்டுக்கோட்டையார் தனக்கே ஒரு முத்திரையை பதித்து விட்டு போனார் என்பதை பழனிசாமி அவர்கள் பதிவு செய்திருப்பார்கள். அதனால்தான் நான் பட்டுக்கோட்டையாருடைய பாடல்களை எல்லாம் பழனிசாமி அவர்கள் தொகுத்தார் என்று அந்த வேகத்தில் சொல்லிவிட்டேன். ஆனால் உண்மையிலே அதை செய்தது பி. பாலகிருஷ்ணன் என்கின்ற செய்தி எனக்கு நினைவில் ஒன்று உடனே இளமான் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். அதற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா தவறான செய்தி பதிவாகக்கூடாது என்பதற்காக அந்த செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அற்புதமான விழா.
மிகச் சிறப்பாக இன்றைய தினம் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விழாவாக இன்றைய விழா நடந்திருக்கிறது. இன்னும் தொடர்ந்து விழாக்கள் நடக்கும். ஏன்னா இங்க விழா இருந்தால் அடுத்து நாங்கள் இலக்கிய வட்டம்னு ஆரம்பிப்போம், அங்கேயும் பட்டுக்கோட்டையார் விழா ஆரம்பிப்போம், விட மாட்டோம். அங்க இப்ப 29 பாரதிதாசன் நம்முடைய இளமாறன் ஆரம்பிப்பார்கள். ஆகவே தொடர்ந்து விழா நடத்துவோம், பட்டுக்கோட்டையார் விழா எடுப்போம். நான் குறிப்பிட்டதை போல, முதல்ல சொன்னதை போல, roosevelt அவர்கள் மூலமாக ஒரு 100 கவிஞர்களுக்கு நாம் நிச்சயமாக அவருடைய நூற்றாண்டு விழாவிலே மிகச்சிறந்த ஏற்பாட்டை நாம் செய்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் அவர் வாயிலாக நாம் பெறலாம் என்கின்ற செய்தி சொல்லி, மிகப்பெரிய பேரறிஞர்கள் உதயம்ராம் அங்க போய் உட்கார்ந்து விட்டார், வேணுகோபால் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார் தனியா, பட்டுக்கோட்டை என்பால் தனியாத பாசம் கொண்ட அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறார். நம்முடைய இளமானுடைய துணைவியார் இங்கே வந்திருக்கிறார், நம்முடைய விக்ரம் கண்ணனுடைய துணைவியார் வந்திருக்கிறார்கள், எங்கள் இலக்கிய வட்ட தலைவர் சின்னண்ணா அங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல் ஆணையத்துறையில் இருந்த நம்முடைய நாமக்கல் கவிஞருடைய பெயரன் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் அதை குறிப்பிட வரும் கொஞ்சம் இருந்துங்க. நாமக்கல் கவிஞருடைய பெயர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வந்தது, சத்தியத்தின் நித்தியத்தை நாம் அறிவோம் என்று சொன்ன அந்த நாமக்கல் கவிஞருடைய பெயரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பட்டுக்கோட்டையார்கள்லாம் வந்திருக்கிறார்கள். முறையான இந்த நம்பிக்கை நம்முடைய PKS கலைவானுடைய சகோதரர் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய புகைப்பட கலைஞரை கேட்கவே வேண்டாம். கலைஞரெல்லாம் படம் பிடித்து படம் பிடித்து எல்லோரையுமே படம் பிடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நம்முடைய ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, விக்ரமன் அவர்கள் அவர் கூடவே இருந்து ஐயாவோடு கூடவே பயணிக்கக்கூடிய இந்த புகைப்பட கலைஞர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முறையான நன்றியை நம்முடைய பட்டுக்கோட்டையார் அறக்கட்டளையினுடைய செயலாளர் அவர்கள் கூறுவார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருது பெற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கின்ற முனைவர் ஜே. முத்துச்செல்வன் அவர்களுக்கும் முதற்கண் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் இந்த விழாவிலே இந்த விருது பெறுபவர்கள் அனைவருக்கும் எப்பொழுதுமே முன்னின்று நடத்தி இந்த நிகழ்விலே வருடா வருடம் இந்த நிகழ்ச்சி நன்றாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களையும் அவர்களுடைய நிறுவனத்தையும் நன்றி கூறி மற்றும் சிறப்புரையாற்றிய பேராசிரியர் மா. செல்வராஜ் ஆணையர், மாநில தலைவர், மாநில தகவல் ஆணையம், தமிழ்நாடு அரசு அவர்களது சிறப்பான பேருரையை நாம் கேட்டு அனைவரும் மகிழ்ந்திருக்கின்ற இந்த வேளையிலே அவர்கள் சொன்ன இந்த அரசு பொறுப்பில் இருக்கின்ற போது அவர் இவ்வளவு செய்திகளை திரட்டி நமக்காக இங்கே அருமையாக எல்லாரையும் பட்டுக்கோட்டையாரை பற்றி அவருடைய சிறப்புகளை பற்றி நமக்கு அழகாக இங்கே வர்ணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் உறுதுணையாகவும் அவர் இந்த ஏப்ரல் மாதம் வந்துட்டுனாலே 1ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய தலைவர் தேனியை விட சுறுசுறுப்பாக 1ஆம் தேதியிலிருந்தே யாராரை அழைக்க வேண்டும், யாராருக்கு விருது வழங்க வேண்டும் என்று அவரே முன்னின்று நின்று யாரெல்லாம் தெரிவு செய்து அவர்களை எல்லாம் அழைத்து உங்களுக்கு விருது கொடுக்கிறோம், இந்த நாளில் நீங்கள் இங்கு வர வேண்டும் என்று சொல்லி அன்பு கட்டளையோடு அவருக்கு அறிமுகமானவர்களே நிறைய கவிஞர்கள் இருக்கிறார்கள். அந்த கவிஞர்களை ஒன்றொன்றாக தெரிவு செய்து ஒவ்வொரு வருடமும் அவர் அதாவது முத்தான இந்த பட்டுக்கோட்டையாருடைய விருது வழங்குகிற தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவர் வருடா வருடம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். நாங்களும் அதற்கு அவருக்கு முடிந்த வரையில் உறுதுணையாக இந்த விழா நடைபெறுவதற்கு மிகவும் பேருதவியாக இருந்து வருகிறோம். இங்கே பட்டுக்கோட்டையிலிருந்து எங்களது நண்பர்கள் நிறைய பேர், உறவினர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வந்ததற்கு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய நண்பர்கள் கார்த்திகேயன், கோவிந்தராஜு, ஆசை தம்பி இவர்களெல்லாம் எங்களுடைய அன்பு கட்டளைக்கு ஏற்று இங்கே வந்து இந்த விழாவினை சிறப்பித்ததற்கு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் விருது பெற்ற நபர்கள் அவர்களெல்லாம் ஒன்றொன்றும் ஒவ்வொரு ஒரு துறையிலே மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றவர்கள். அருமையாக இந்த முகம் இளமாறன் அவர்கள் இங்கே அருமையான சொற்பொழிவை ஏற்புரையேற்று நம்மளையெல்லாம் ஒரு வியப்பில் ஆழ்த்தி சென்றிருக்கின்ற அவர்களுக்கு நன்றிதனையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கலைவாணி TKS Kalaivanan அவர்கள் இங்கே நம்மளையெல்லாம் ஒரு பாட்டு கோட்டைக்கு நம்மளை அழைத்துச் சென்று பாடல்களை பாடி நம்மளுக்கு இனிமையான இந்த மாலை பொழுதிலே இந்த மக்கள் கவிஞருடைய முற்போக்கு சிந்தனைகள், மக்களுக்காக அவர் பாடுபட்ட அந்த தருணம், அவர்கள் பாடல் மட்டும் எழுதவில்லை, மக்களையும் இந்த உலகத்திலே நிமிர்ந்து நிற்பதற்கு அவர் ஆற்றிய செயல்பாடுகள் அனைத்தையும் அவர்கள் நினைவு கூர்ந்து அவர் எழுதிய பாடல்களை அருமையாக பாடினார்கள். அவர்களையும் இங்கே வரவேற்று இந்த விழாவில் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இலக்கிய பீடம் கண்ணன் விக்ரம் அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்றி சென்றிருக்கிறார்கள். தன்னுடைய ஏற்புரையை ஏற்று பட்டுக்கோட்டையாருடைய விருதினை பெற்றதற்கு அவருக்கும் அவருடைய நிறுவனத்திற்கும் நாங்கள் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த விருதுகள் தெரிவு செய்யப்பட்டு வர முடியாத அவர்களுக்கும் எங்களது நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிலே இந்த அரங்கத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த நல்லுள்ளங்களுக்கும் தொலைக்காட்சி நிறுவனங்கள், பத்திரிகையாளர்கள் அவர்களுக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு இவருடைய புகழ் எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும், ஓங்கிக் கொண்டே இருக்கும், வாழ்க அவர் புகழ் என்று சொல்லி பட்டுக்கோட்டையார் எங்களுடைய ஊர் அப்படின்னு சொல்லி நாங்கள் பெருமையாக சொல்லுகிறது. இல்லை, எங்கு பார்த்தாலும் எங்கள் ஊர்ல எந்த ஊர் சென்றால் எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை என்றுதான் சொல்லி அறிமுகம் செய்து கொள்கிறோம். அந்த பட்டுக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டை என்றாலே அவருடைய ஞாபகம்தான் எல்லாருக்கும் வருகிறது. கல்யாண சுந்தரத்தை பற்றி இன்னைக்கு காலையில ஒருத்தர் வயதானவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் முற்போக்கு சிந்தனையாளர். அவருடைய முற்போக்கு சிந்தனைகள், பாட்டுகள் எல்லோரையும் கவர்ந்தது. அந்த நேரத்திலே நாங்களெல்லாம் அவர்களை பார்த்து எங்களுடைய பழைய பழைய வழக்கங்கள், அதாவது தேவையற்ற வழக்கங்களை எல்லாம் விட்டு முற்போக்காக நாமும் வளர வேண்டும் என்று சொல்லி சம்பிரதாயங்கள் எல்லாம், நிறைய சம்பிரதாயங்கள் எல்லாம் சுருக்கிக் கொண்டு இப்பொழுது நாங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர் அந்த நிகழ்ச்சியை எனக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். அதாவது வாழ்க்கையில் பிறந்து சாதாரண மடிபவர்கள் பலர். ஆனால் அவர் பல பேரை சிந்திக்க வைத்து இந்த உலகத்திலே எங்களையெல்லாம் உருவாக்கி, நாங்களெல்லாம் வந்து சாதாரண விவசாய குடும்பத்தில் தான் பிறந்தவர்கள். நாங்கள் இங்க அவருடைய சுற்றி அடுத்த உறவினர்களும் விவசாய குடும்பம் தான். எல்லாரும் அப்ப வந்து யாரும் படிக்கல. நாங்க வந்து அப்பெல்லாம் ரொம்ப படிச்சதுன்னு சொன்னா நாங்க பார்த்ததில் roosevelt அவர்கள் படித்திருந்தார்கள், 2-3 டாக்டர்கள் இருந்தார்கள், அவ்வளவுதான் சொல்லிக்கொண்டு. எங்க ஒரு எப்படியும் பட்டுக்கோட்டையிலே நாங்கள் ஒரு 2-3 லட்சம் பேர் இருக்கிறோம். அந்த 3 லட்சம் பேர்ல வந்து எங்களுக்கு படித்தவர்கள் 4-5 பேர் தான் இருந்தாங்க. அவர்கள் சென்னையிலே இருந்தார்கள். அதற்கு பிறகு எல்லாருமே நாங்கள் தான் முதல் பட்டதாரிகள். எங்களுடைய இதுல நாங்கள் படிக்கிற அத்தனை பேரும் படித்தோம். அதுக்கெல்லாம் உந்துதல் அளிப்பது இவருடைய பாடல்கள். பள்ளியில் தூங்காதேன்னு சொல்லி நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி அவர் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப எல்லோரும் படித்து எங்கள் பகுதியிலே அத்தனை பேரும் இப்பொழுது பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். அடுத்த பட்டதாரிகளை உருவாக்கி இப்ப பல நாடுகளுக்கு எங்கள் பட்டுக்கோட்டையுடைய ஆட்கள் இருக்கிறார்கள். இந்த உலகம் பூராக பரவி இருக்கிறார்கள்.
இவர்களுடைய உழைப்பு எங்களுடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய மக்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இந்த விழாவிலே நன்றிகளை தெரிவித்து, வறுமையா, அதாவது நீங்க எல்லாம் பொறுமையாக காத்து கொண்டிருந்து இவ்வளவு தூரம் நிகழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும் சொல்லி விழா இனிதே நிறைவேறியது. நன்றி, வணக்கம்.